அவுர பாஷாம் வத்தகெரி ஜெயிஞ்சுனோ. பேச்சு போட்டி சௌராஷ்டிரானு மொட்டும் சேலம் ரி சௌராஷ்டிரர் சமூக சேவா சங்கம், சௌராஷ்டிரர் மகாசபை தி அமைப்புன் செரி சல்தகெரரிய பேச்சு போட்டி. எல்லாமாம் அவிகினு முதல்ல முன்பதிவு கென்னா. முன்பதிவு செய்தவுடன் வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படுவீர்கள். பேச்சு போட்டிக்கான தலைப்புகள் ஏமினி உண்ட வாட்ஸ்அப் குழு தென அவிகினு தோல்ராசி தெலமாம் துங்க செச்சுத்தர். பேச்சு போட்டி தலைப்புன் காய. நம்பர் ஒன், சேலம் புட்டா நா அழகராரியர் தெங்க பத்தி வத்தகன்னா. சௌராஷ்டிர சமுதாய முன்னேற்ற மனத்த தலைப்பும் வத்தகன்னா. நீ மெனதி துங்க ஒப்பய உண்ட தலைப்பு கள்ளி தேமாம் மள்ளி வத்தகரு. வத்தான் அவிகினு சார் நிமிட் லோலாம் வத்தக. Only four minutes, நான்கு நிமிடத்திற்குள் பேச வேண்டும். துமி வத்தகெரிய வீடியோ கெரியதி தெல வீடியோ அவினு வாட்ஸ்அப் குழுவில் ஒரு முறை மட்டும் பதிவேற்ற வேண்டும். துங்க அவிகினு வாட்ஸ்அப் குழு செச்சுத்தரிய ஹாலி வீடியோகன் துமி கெரரிய வத்த தும் துங்க ஒப்பய தலைப்பு ஹள்ளி நீ மெனி மென எல்லாமாம் தீரிய தெல தி தலைப்பு சங்கைய தியுன தலைப்பு துங்க ஒப்பய தெல்லமாம் துமிகன் துங்க ஒப்பய தேமோ துங்க கோன சுக்கட் இன்ட்ரெஸ்ட் செய்யி தெல்லமாம் வத்தகிரி வீடியோகன் தெரி தெல்ல ஒன்டே ஒன்டாள் மட்டும் எகை கெத்துன் அட்டாச் கெத்து எல்லாமாம் செரரிய தெங்க அஸ்கி தெங்க அவிகன் சர்டிபிகேட் தேரா. போட்டியாளர்களில் இருவரை தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்கப்படும் மெனராஸ். போட்டிம் ஜெயிச்சிட்டே அமினி ஜெம்ச்ச தெங்க தீ தெங்க ஜெயிஞ்ச தெங்க தீ தெங்க பரிசு தேன் மென. இல்ல கொப்போ லோவலா மெனி மெனதி ஆகஸ்ட் பதினஞ்சு மேடையில் பேச வாய்ப்பு தெல தீ தெங்க கோன அவிகினு முதல்ல வீடியோகன் தெரி தட்டி தெலமாம் தெங்க மலா உடியா தேர்வு ஹொய்யா மெனி மெனதி தெங்க அவிகினு மேடம் வத்தகரத்தகு சான்ஸ் தேராஸ். கொப்ப மெனி மெனதி பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது சுக்ராதி. பரிசு வழங்கும் நேரம் மாலை ஆறு மணி. தெந்திசி சோ கண்டா. சேலம் உச்சலரிய கோன் பயன எல்லாமாமு பார்ட்டிசிபேட் கெருவாயி. எல்லா மாதிரி போட்டினும் அவிகினு செரஸ்கி பரிச்சயம் ஹொய். அமி கோன வத்தகரராஸ் மெனத்த அங்க முதல களாய் ஜெயிஞ்சராஸ்கி பார்ட்டிசிபேட். நமஸ்கார். JuttySuns News Channel editor சுட்டி ராமாச்சாரி ஈஸ்வர்லால். பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.